கமலா விமலான்னு பேரு ரெண்டு பேரும் கூட பிறந்த அக்கா தங்கச்சி தான் ஒன்னு நிர்மலா காலேஜ்ல படிக்குது ஒன்னு சூப்பர் மார்க்கெட்ல வேலை செய்யுது நம்பர் இருபத்தி ஒண்ணு எஸ் என் ரெங்கப்ப நாயுடு வீதி போதுங்களா வேற ஏதாவது தகவல் வேணுங்களா போதும் போதும் இதை வெளியே நீ யார்கிட்டயும் சொல்ல வேணாம் அடிக்கடி இந்த வீதி பக்கம் வரணும்டா சில்லற ஏதாச்சும் வேணா கேட்டு வாங்கிக்க கையே காமிச்சு விட்டுறோம் சரிங்க என்னடா அலங்காரம் எல்லாம் பலமா நடக்குது ஏதாவது ப்ரோக்ராமா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஏகப்பட்ட படம் ரிலீஸ் என்னென்ன தேட்டர்ல என்னென்ன படம் பார்த்து வச்சிருக்கேன் நேர வீட்டுக்கு போயிட்டு வந்துரு அதுக்குள்ளே வெங்கடான வந்துருவான் மூணு பேர் ஏதாவது ஒரு ஷோக்கு சினிமாவா ச்சே சே நேற்று சயின் ஷோ முதல் நேற்று சயின்ஸ் ஷோ சினிமாலாம் வேணாண்டா வேற ஏதாவது ப்ரோக்ராம் சொல்லு ஒன்னு பண்ணு சூப்பர் மார்க்கெட் போலாமா டே விட ஒரு அருமையான ஐடியா இன்னைக்கு வந்து உமன்ஸ் பாலிடெக்னிக்ல இன்னைக்கு சாயங்காலம் காலேஜ் டே பக்கத்து வீட்டு பிள்ளை பிடிச்சி மூணு டிக்கெட் எடுத்து வச்சிருக்கேன் அமர் இருக்கும் கண்கொள்ளா காட்சி அதுக்கு போலாமா காலேஜுக்கே ஐயோ அங்க வேணா என்னோட அண்ணனுங்க அங்கே வந்துருப்பானுங்க அப்புறம் வீட்டுக்கு வந்து புத்தர் மாதிரி என்ன இருவானுங்க உங்க அண்ணம்மா ரெண்டு பேரும் தான் கல்யாணம் ஆயிடுச்சு இல்ல அப்புறம் பிள்ளை காலேஜ்ல அவங்களுக்கு என்ன வேலை எல்லாம் இணையல் பண்ற மாதிரி வேணாண்டா எதுக்கு வெங்கடா வரட்டும் அவங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கும் கொஞ்சிரு என்னடா வெங்கடா வர்றான்னு நினைக்கிறேன் ஏன்னா அவன் சைக்கிள்ல தான் பெல்ல ஒண்ணு தவிர்த்து பாக்கி எல்லாமே சத்தம் போடும் என்ன வெங்கடண்ணே வேலை எல்லாம் முடிஞ்சு வந்துட்டா போல் இருக்கு அஞ்சு மணி ஆனா சங்கு இருக்குல்ல ஆமா நம்ம ஊருக்கு பொருட்காட்சி வருது நாங்களே எத்தனாம் தேதி இருபத்தாறாம் தேதி நினைக்கிறேன் ஏன் ஸ்டால் ஏதாச்சும் போட போறியா ஆமா அண்ணே ஒரு ஸ்டால் போட்டு உங்க அழகான சைக்கிளை பொது ஜனங்க பார்வைக்கு வச்சா கொஞ்சம் சில்லற கிடைக்கும் இல்ல டே குருவா உனக்கு ஏதோ தொலை நடவ சொல்லியாச்சு இந்த குசும்பலாம் நம்ம வேண்டாம் நான் எப்போ ஒரே மாதிரி இருக்க மாட்டேன் கோவம் வந்து சாத்திரம் சாத்தி அம்மா சரி சரி விடுங்க கோச்சிக்காதீங்க உங்க தாத்தா கூட இதே சைக்கிள் வச்சிருந்தாரு உங்க அப்பாவும் இதே வச்சிருந்தாரு நீங்களும் இதே சைக்கிள் தானே வச்சிருக்கீங்க டே ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு நீ உதவ வாங்க முட மாட்டடா டே பாத்துக்கிறேன் உன்னை சேட்டன் நான் கூறேன்

சரி விடுறா டே சும்மா அதை விளையாடுக்க சொன்னா அதுக்காக வச்சுக்காடுற இப்ப என்ன ப்ரோக்ராம் சொல்லு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நான் சினிமாவுக்கு போலாங்கிற வேண்டாங்கறேன் என்ன பண்ணலாம் எனக்கு தெரியாது போங்க நான் வரல உடனே கொஞ்சம் சரிடா காந்திபுரம் மூணாம் நம்பர் வீதிக்கு போலாம் என்ன அங்க வீட்டுக்கு விடு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு பதினேழு வயசு ஆஹா அதாவது சாயந்தரம் ஆறு மணிக்கு தெளிச்சு கோலம் போறதுக்கு அப்படி வாசப்பட்டு இறங்கி வரும் பாரு அந்த அழகு இருக்குதே கண்கொள்ளா காட்சிடா இங்க பாக்குறதா அங்க பாக்குறதா இத பாக்குறதா அத பாக்குறதா எனக்கு மட்டும் வீடு இந்த ஏரியாவில் இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் அட வீடு இங்க இல்லாட்டி போகுது இங்க இருக்கிற யாரோ ஒரு பொண்ணோட அண்ணன் நமக்கு தோஸ்தா இருந்திருந்தா அவன் ஒருத்தனை வச்சு எல்லா பிள்ளைகளையும் சுத்தி இருக்கலாமே சரி சரி சும்மா பேசினா பார்த்தா பிரதர் ஒவ்வொரு வீட்லயும் போய் நின்னு ஒவ்வொரு பொண்ணுகிட்டையும் ரெண்டு ஒரு வார்த்தை பேசிட்டு போறோம் என்ன வேண்டாண்டா இது காந்திபுரம் ஏரியா ரவுடிங்க ஏரியா கொஞ்சம் ஏமாந்த முதல டின்னு கட்டி விட்டுடுவானுங்க அழகா பார்ப்போம் பேசாம போயிடுவோம் இவன் ஒரு தொடர் நினைக்கிற ஏன்னா பேசுதானா போய் கண்ணே மணியே முத்தானா பேச போறான் அழகா போய் நின்று பேசுவோம் அவங்க எல்லாம் நம்மளை பார்த்து ஐயோ பாவம் அப்பா வைங்க உலகம் தெரியாதவங்க இன்னும் சென்று அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு செட்டப்பா பேசுவோம் புரியுதா என்னடா முதல்ல நீ போய் பேசுறியா ஓகே இந்த பதினாலாம் நம்பர் வீட்டில் அருமையான கேள்வி இருக்குது என்ன பேசணும் ஏது பேசணும் ஐடியா பண்ணி வச்சிட்டேன் இந்த பாருங்க இவங்கிட்ட முதலே சொல்லி வச்சிரு அங்க வந்து கெக்கேன்னு சிரிச்சான் அப்புறம் காரிங்க கிட்ட போயிடும் டே கூஸ் கோயாடு அங்க வந்து ஏதாவது சிரிச்சு கிரிச்சு எங்கிட்ட அடி வாங்காத இவன் எப்படி ஆக்ட் பண்ணானோ அது தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என்ன நட என்னடி கோலம் நல்லா அழகாவே இருக்கும் அன்னைக்குதான் போட்டி எங்க வீட்டோட கோலம் இப்ப பாறேன் சரி சரி தள்ளு நான் போடுறேன் கோலம் வேணா எந்திரிச்சு போட்டு நான் ஒரு பக்கம் போடுறேன் நீ ஒரு பக்கம் போட்டி கூப்படிக்கெண்டு சீதாராமன் பிஏபிஎல் பிஏபிஎல் சீதாராமன் வைக்கல் பி எபிஎல் சீதாராமன் வைக்கல் பிஏ பி எல் யாரும் இல்லப்பா ஜானகிராமன் அவர் நான் தான்

பாட்டி பாட்டி என்னவ கேக்குறாங்க பாரு வணக்கம் வணக்கம் யாருப்பா யாரு பா பாளையத்துல கோயில் திருவிழா கொண்டாடுறோம் பாட்டி அதுக்கு டொனேஷன் வேணும் இவ்வளவு சின்ன வயசுல இவ்வளவு பக்தி இருக்குது ஆச்சரியமா இருக்குதே இந்த காலத்துல பெரிய எங்க சாமி கும்பிடுறாங்க எங்கள மாதிரி சின்ன பசங்க தான கும்பிடுறாங்க கலியாணம் பாருங்க எல்லாம் மாறி போச்சு இப்ப என்ன வேணும் உங்களுக்கு ஏதோ உங்க பிரியம் போல ஒன்னோ ரெண்டோ மூணோ சௌரியமானது கொடுங்க